வணக்கம், பாலமுருகன். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த விவசாய சின்னம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சின்னத்தை எலெக்ஷன் கமிஷன் இப்போ பறிச்சுட்டாங்க. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாத அளவுக்கு இந்த NTKல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே முழிச்சிட்டு இருக்காங்க.
என்ன கொடுமை சரவணன்.
உடனே சீமான் செய்தியாளர்கிட்ட சொல்லியிருக்கா, அப்படி நான் உச்ச நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டுவேன், நான் எப்படி இருந்தாலும் கஷ்டப்பட்டு அந்த சின்னத்தை நான் வாங்கிட்டு வந்துடுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
உடனே தம்பிகள் எல்லாருமே தெளிவா சொல்லிட்டாங்க, உனக்கு அந்த சின்னம் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னு கேட்டுட்டேன்னா நீ பண்ணிருக்கக்கூடிய டிராவல் அந்த மாதிரி இருக்கு. ஆரம்ப காலகட்டத்துல இருந்து எங்க கொண்டுட்டு வந்து இந்த கட்சியை நீ நிப்பாட்டிருக்கங்கிற விஷயம் எல்லாருக்குமே எங்களுக்கு தெரியுது.
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
அதனால சின்னம் போனது போனதுதான். அடுத்து இந்த எலெக்ஷனை எப்படி நாம எதிர்கொள்றது, அதனால அடிஷனலா ஏதாவது சின்னம் இருக்கா அப்படிங்கிற விஷயத்த உடனே யோசனை பண்ணி அந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்து அறிவி மக்களுக்கு அப்படின்னு சொல்லி தம்பிக எல்லாருமே அண்ணனுக்கு குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
போடா டேய், வீட்டுல ஏதாவது வேலை இருந்தா போய் பாருடா.
உடனே அண்ணன் சொல்லியிருக்கா, அப்படி நான் எலெக்ஷன் கமிஷன்ல டெல்லியில போய் நான் பதிவு பண்ணியிருக்கேன், நான் போய் அவங்ககிட்ட போராட்டம் பண்ணி அந்த அந்த சின்னத்தை நான் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லவும் தம்பிகள்லாம் சொல்றாங்க,
ரைட்டு, ஆள விட்ற.
யோ முதல்ல பதிவு பண்ணியிருக்கிறதுக்கும் எலெக்ஷன் கமிஷன் அங்கீகாரம் கொடுத்திருக்கும் இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. மரமண்ட மாதிரி முதல்ல புரிஞ்சுக்காத, நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ வந்து உன்னுடைய கட்சியை பதிவு தான் பண்ணி வச்சிருக்க. உனக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகாரம் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் இது வரைக்கும் வந்து அறிவிக்கவே இல்லை. ஏன் அறிவிக்கலைன்னா அது சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை போட்டு வச்சிருக்கு. அது என்னன்னு கேட்டுக்கிட்டேன்னா, சட்டமன்ற தேர்தலில் 6% வாக்கை நீ வாங்கியிருக்கணும், ரெண்டு சீட்டு குறைந்தபட்சம் 2 சீட்டாவது நீ வின் பண்ணிருக்கணும். ஆனா நீ 234 இடத்துலயுமே போட்டியிட்டு
என்றா பாக்குற துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கேடா.
ஒரு சீட்ல கூட டெபாசிட் வாங்காத மிகப்பெரிய வீராதி வீரன் நீ. அதே மாதிரி எம்பி எலெக்ஷன்ல நீ போட்டிட்டு இதே மாதிரி 6% வாக்குகளை வாங்கிட்டு குறைந்தபட்சம் ஒரு சீட்டாவது நீ ஜெயிச்சிருக்கணும். ஆனா நம்ம கிட்ட எல்லாம் அந்த வக்கு கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு கேட்டனா மிகப்பெரிய வாய் தான் அதிகமா இருக்கு. அதனால வாயை வச்சு வச்சு இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் வண்டியை ஓட்ட முடியும்? அதனால விஷயம் இல்லாத காரணத்தினால உன்னுடைய பல்ல எளிமையா தேர்தல் ஆணையம் புடுங்கிருச்சு.
வாய்.
இதுதான் இப்ப இங்க நடந்திருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஆனா நீ என்னடா சொல்லிட்டு இருக்கேன்னா, நான் உச்ச நீதிமன்றத்துக்கு போவேன், நான் வாங்கிட்டு வரேன்னு சொன்னா உன்னுடைய ஓலா பாயிண்ட் கதையெல்லாம் கொண்டு போய் வேற எவன்ட்டு அதை உருட்டு, உடனடியா இங்க இருக்கிறதுக்கான விஷயத்தை தீர்வு கொண்டுட்டு வாயா அப்படின்னு சொல்லி இங்க மிகப்பெரிய பனிப்போர் நடந்துகிட்டு இருக்கு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இதோட கண்டினியூஷனான விஷயத்த நீ கவனிக்கிறியோ இல்லையோ, தம்பிகளாகிய நாங்க ரொம்ப சிறப்பா கவனிச்சிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டுட்டேன்னா, இங்க நடக்கக்கூடிய பனிப்போர் நீ என்னதான் போட்டு போட்டு மூடி மூடி மறைச்சாலும் எதுவுமே மறைக்க முடியாது, எல்லாம் அந்த இடத்துல வெளியில தெரிஞ்சிருது. அதற்கு உதாரணம், சாட்ட மாமா பயலை கூட்டிட்டு வந்து மறுபடியும் என்ஐ ஆபீஸ்ல வெரிஃபிகேஷனுக்கு வாடான்னு சொல்லி கூப்பிடும் போது அங்க போய் அவன் என்ன பண்ணிட்டு வந்திருக்கான் கேட்டுக்கிட்டீங்கன்னா, இங்க நீ இது வரைக்கும் வீடியோல போட்டிருக்கக்கூடிய அத்தனை பதவிகளையும் ஒரு ஹார்ட் டிஸ்க்ல போட்டு என்கிட்ட கொடு, அப்பதான் நாங்க எல்லாத்தையும் பார்ப்போம், பார்த்து முடிச்சதுக்கு பிறகுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்க எடுப்போம் அப்படின்னு அங்க சொல்லியிருக்காங்க. ஏன் சொல்லியிருக்காங்க கேட்டேன்னா, நீ எவ்வளவு வார்த்தைய ரோட்டுக்கரில் வந்து நீ இறைச்ச, ராஜீவ் காந்தி கொன்னது நாங்க தாங்க ஆரம்பிச்சு வெடிகுண்டு தயாரிப்போம், நெய்தல் படையை கட்டுவோம், அங்க ஒவ்வொரு சீட்டுக்கும் ஒவ்வொரு ரெண்டு பேரும் ஆளை வச்சுக்கிட்டு கையில வெடிகுண்டு வச்சுக்கிட்டு அவங்க மேல வீசுவோம், என்னென்னலாம் வார்த்தைகள் நீ சொல்ல முடியுமோ சொல்லி முடிச்சதுக்கு பிறகு
வளர்ந்த விதம் அப்படி. அந்த கட்சியே அப்படித்தான் பேசும். அது நாகரிகமற்று பண்பாடற்று பேசிதான் ஒருமையில பேசுவது, கேவலமாக பேசுவது, கெட்ட வார்த்தையில பேசுவது வந்து இந்த கட்சியில நீங்க
இந்த சாட்டை மாமா பையன் வெளியில வந்து நின்றுக்கிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அழைப்பு ஆணை எனக்கு கொடுத்தாங்க, அதன் அடிப்படையில் நான் போய் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி என்பது இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு ஜனநாயக பூர்வமாக நடக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆகையால் நாங்கள் ஜனநாயகத்துக்கு விரோதமாக எந்த விதமான கருத்தையும் நாங்கள் இங்கே பதிவேற்றம் செய்ய மாட்டோம் அப்படின்னு வாய்நில இங்கே வந்து செய்தியாளர்கிட்ட பேசியிருக்கான். ஆனா அவன் கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை வீடியோவும் ஜனநாயகத்துக்கு விரோதமாக, பாசிசத்துக்கு ஆதரவாக, இந்த ஏன் இந்திய இறையாண்மைக்கே எதிரான ஒரு விஷயத்தில் இருக்குங்கிற வீடியோ வந்து ஃபுல்லா இருக்குது. அதனால நீ ஒன்னு சொல்றது ஒண்ணு இருக்கட்டும், நான் இங்கே நடந்திருக்கக்கூடிய விஷயம் ஒண்ணு பயங்கரமா நடந்திருக்கு, அதனால கட்சியை காப்பாற்றுவதற்கான முக்கியமான வேலை அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதை எப்படி எடுக்கணுமோ உடனடியே எடு. அதை விட்டுப்புட்டு நான் அங்க போவேன் இங்க போவேன்னு சொல்லிட்டு எங்களை டைவர்ட் பண்ணாத. இல்லைன்னா இந்த கட்சி இந்த சின்னம் இல்லைன்னா என்ன, நாங்கெல்லாம் போய் தாமரையில ஓட்ட போடுறோம் அப்படிங்கிற மனநிலைக்கு தம்பியை வந்திருக்கிறதா அண்ணனுக்கும் தம்பிக்கும் மிகப்பெரிய பூசல்கள் நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல டிஎம்கேவை கடுமையா எதிர்க்கக்கூடிய ஒரு கொள்கை நிலைப்பாடை எடுத்திருக்கக்கூடிய அண்ணன் அங்க இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் கட்சியை ஆரம்பிச்சு எப்படி தமிழ்நாட்டுல தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்கிறாங்க, தக்க வச்சு கொண்டிருக்காங்க, மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு தனது கொள்கையை கொண்டு போய் நம்பகத்தன்மையை பெற்றிருக்காங்கிற வரலாறை முதல்ல நீ படிச்சு தொலையா அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான டாபிக்கை வந்துகிட்டு தம்பிங்க எல்லாமே அண்ணனுக்கு புத்திய சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, 1949 டிஎம்கே திராவிடர் கழகத்திலிருந்து பிரிஞ்சு வெளியில வந்து 6 ஆண்டுகள் மக்கள் பணி ஆற்றினதுக்கு பிறகு 1956 எம்எல்ஏ எலெக்ஷன்ல போட்டியிடுறாங்க. எத்தனை சீட்டுக்கு? 112 சீட்டுகள் போட்டியிட்டு அவங்க போட்டியிட்ட முதல் எலெக்ஷன்லயே எத்தனை சீட்டை பிடிக்கிறாங்க? 15 சீட்டை பிடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிரகாரம் அவங்க அந்த ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட் அங்க அடைஞ்சிட்டாங்க. அதனால அவங்களுக்கு உதயசூரியன் சின்னம் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்திருக்கிறாங்க. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலேயே ஒரு மாநில கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சின்னத்தை இன்று வரை வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த சின்னத்துக்கு பேர் தான் உதயசூரியன். மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் அவங்களுடைய எலெக்ஷன் கமிஷனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ண முடியாம இந்த அநேக நேரங்கள்ல அவங்களுடைய சின்னம் முடக்கப்பட்டது தான் வரலாறு. அதற்கு இங்க இருக்கக்கூடிய அதிமுக இருக்கக்கூடிய ரெட்டலையும் ஒரு உதாரணம் தான். ஆனால் சின்னம் இன்னைக்கு வரைக்கும் கட்சி ஆரம்பித்த நாளிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சின்னம் முடக்கப்படாம இருக்கக்கூடிய ஒரே ஒரு கின்னஸ் ரெக்கார்டு சின்னம் உதயசூரியன். இது திமுகவுடைய வரலாறு. அடுத்து அதிமுகவை பார்த்தா அது என்ன பண்ணி வச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, 1972 கட்சி ஆரம்பிச்சு 1973 கட்சி ஆரம்பித்த ஒரே ஒரு வருஷத்துல எலெக்ஷனை சந்திச்ச எலெக்ஷன்லயே 13 சீட்டை வெற்றி பெற்று, அதுவும் எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி ரெட்டலை சின்னத்தை வாங்கினாங்க. இன்னைக்கு வரைக்கும் ரெட்டலை சின்னத்தோட போற அவங்க வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் விட தேமுதிக ஒரு கட்சி, விஜயகாந்த் ஆரம்பிச்சக்கூடிய கட்சி, அவர் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு அவங்க பெரிய கட்சியா இருக்காங்க. நீ தான் இருக்கிறிய ஒரு 4 நாளுக்கு பிரயோஜனம் இல்லாம மக்கு முண்டமே 14 ஆண்டுகளாக நீ கட்சி வச்சு நடக்கிறேன்னு சொல்லிவிட்டு ஒரு கவுன்சிலருக்கு கூட யோக்கியது இல்லாத துப்பத்தா பேரா இருக்கிறியே. அப்புறம் உன் கட்சியோட சின்னத்தை முடக்குவாங்களா அல்லது முடக்க மாட்டாங்களா? நீ போய் இங்கே எங்க கிட்ட விடுற மாதிரி ஓலா கதையெல்லாம் விட்டுக்கிட்டு அங்க எலெக்ஷன் கமிஷன்ல போய் எனக்கு வந்துகிட்டு அந்த சின்னத்தை கொடுங்கன்னு சொன்னேன்னு தூக்கி கொடுக்கறதுக்கு அவன் என்ன கேனப்பாயில்களா எங்களை மாதிரி? அதனால இதெல்லாம் நடக்காது, உனக்கு சின்னமும் கிடைக்காது. அந்த சின்னம் எங்கிட்ட ஒரு கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு போய் சேர்ந்துருச்சு, உனக்கு இந்த சின்னத்தை கொடுக்க மாட்டாங்க. அதனால நீ இப்ப இங்க உன்னோட இருப்பை தக்க வைப்பதற்கான என்னென்ன வேலை எடுக்கணுமோ அந்த வேலையை எடுக்கிறத விட்டுவிட்டு எங்களை மடைமாற்றம் பண்ற வேலையை உடனடியாக நீ செய்யற வேலையை விட்டுரு. இந்த மாதிரிலாம் பஞ்சாயத்து வரும்னு உனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்குது. ஏன் தெரிஞ்சிருக்குன்னு கேட்டேன்னா, நாம கட்சி வச்சு இங்க நடத்துறது பேமெண்ட்டுக்காக தாங்கிறது உன்னுடைய ஆழ்மனம் சொல்லியிருக்கிற காரணத்தினால என்னைக்காவது ஒரு நாள் இவனுக்கு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த டார்கெட்டை நம்மளால அச்சீவ் பண்ணவே முடியாது அப்படிங்கறது உனக்கு தெரிஞ்சனால போற போக்குல மேடையில ஃப்ளோவா ஒரு வார்த்தையை நீ விட்டுற. அதுதான் எண்ணத்தை பார் சின்னத்தை பார்க்காதேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இப்ப நீ சொல்லியிருக்கக்கூடிய எலெக்ஷனை அந்த வார்த்தையை விட்டு நம்ம எலெக்ஷனை சந்திச்சோம்னா வாக்குகள் வருதான்னு நம்ம பார்ப்போமா? நம்மள்ட்ட இருக்கக்கூடிய உயர்ந்த கோட்பாடுகளை பாருங்கள் தமிழ் உறவுகளே. இவர்களுக்கு ஒரு சின்னம் என்பது நமக்கு ஒரு அனாவசியமான ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம்தான். ஆகையால் அங்கே நமக்கு கொடுக்கக்கூடிய யானையோ பூனையோ ஏதோ ஒரு சின்னம், அந்த சின்னத்தை மக்கள் நாம் அந்த சின்னத்தை உள்வாங்கிக் கொண்டு நாம் எலெக்ஷனை சந்திப்போம் அப்படின்னு வேணா நீ என்ன சொல்றியா அப்படின்னு சொல்லி தம்பிகள்லாம் அண்ணனை போட்டு கழுத்தை பிடிச்சி நெருக்காத குறையா கேள்வி கேட்டுட்டு இருக்கானுங்க. அதனால நீ வந்துகிட்டு மக்கள்கிட்ட என்ன கதை வேணா சொல்லிட்டு இருக்கோ, எங்களுக்கு தெளிவா தெரிய ஆரம்பிச்சிருச்சு ஆரம்பமும் இறுதியும். அதனால 14 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச நாம் தமிழர் கட்சியோடைய இறுதி கட்டத்துல இப்ப நம்ம நின்றுட்டு இருக்கோம். சின்னத்தை முடக்கிட்டோம்னா மொத்தமா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுவாங்கிற ஒரு சூழ்நிலை எங்களுக்கு தெரியும். அதனால நம்ம இறுதியை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கோம். அதனால புதிய விஷயங்கள் ஏதாவது இருந்தா வெளியில வந்து சொல்லுனே, அப்ப நாங்க இருந்தா பார்க்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு தம்பிகள்லாம் அண்ணனுக்கு புத்தி சொல்லியிருக்காங்க.
ஆரம்பிக்கலாங்களா?